This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 14/5/25 Dhanalakshmi DL1 DL2 so guessing தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கெஸ்ஸிங் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13/5/25 ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 746 வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம 14/5/25 தனலட்சுமி DL2ஓட கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கேரளா டிஆர் ரெண்டுக்குமே வந்து புக்கிங் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். So WhatsApp booking. So இது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தான். ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா 4 digit, 3 digit, 2 digit, single digit வந்து எல்லாமே புக்கிங் வந்து எடுக்கிறோம். ஸோ உங்கள் யாருக்காவது டிக்கெட் போடணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தான். ஸோ கால் பண்ணாதீங்க, மேக்ஸிமம் மெசேஜ் பண்ணுங்கள், உடனே ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ 4 டிஜிட் 3 டிஜிட் ரெண்டுமே வந்து டிஆருக்கும் நம்ம வந்து 4 டிஜிட் வந்து எடுக்கிறோம். ஸோ கேரளா டிஆர் ரெண்டுமே 4 டிஜிட்டும் எடுக்கிறோம். ஸோ டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஸோ வின்னிங் அமௌண்ட் வந்து அதிகமாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வின்னிங் வந்து 10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும் அக்கௌண்ட்டுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ யாருக்காவது கேரளா டிஆர் டிக்கெட் போடணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து இப்போது 13/5/25 எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்துருக்குங்கிறத பார்த்துடலாம். ஸோ 746. ஸோ 746 வந்திருக்கு ரிசல்ட்டு. ஸோ நமக்கு போர்டு நம்பர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 4 வந்து ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து 4. So B board. So next பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 5 7 கொடுத்துருந்தோம். ஸோ 7 பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் வந்திருக்கு. ஸோ நமக்கு வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு ஏபி. ஸோ ஜஸ்ட் மிஸ் தான், இல்லை 3 டிஜிட்டுமே இதில் வந்து வந்திருக்கும். பவரில் கொடுத்துட்டோம். ஸோ 1 கொடுத்துருந்தோம், பவரில் அடிச்சிட்டாங்க. ஸோ 2 டிஜிட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பவர் தான் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா பவர் தான். ஸோ இல்லாட்டி இதுலேயும் வின்னிங் கொடுத்துருந்துருக்கலாம். ஸோ இதில் வந்து ஸ்வாப் பண்ணி போட்டிருந்தீங்க, மாற்றி போட்டிருந்தீங்க அப்படின்னா ஏசி வந்து ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கும். ஸோ முதல் நாளுமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஸ்வாப் பண்ணி போட்டிருந்தீங்கன்னா ஏபிபிசி ரெண்டுமே வின்னிங் வந்து வந்திருக்கும். ஸோ அதுக்கு முதல் நாளுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி 53. ஸோ ஸ்வாப் பண்ணி போட்டிருந்தீங்க 35 போட்டிருந்தீங்க வின்னிங் வந்து வந்திருக்கும். ஸோ ஓகே, ஸோ பார்க்கலாம் எந்த மாதிரி ஸ்வாப் பண்ணி போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்துருந்துருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 4 அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 4 வந்து நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துருந்துருக்கோம். ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு வந்து 3 டிஜிட் 2-3 நாளாக நம்ம வந்து வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் டிஜிட்டில் மிஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ 748 கொடுத்துருக்கோம், 746 அடிச்சிட்டாங்க. இல்லாட்டி ஒரு நல்ல ஸோ 3 டிஜிட் வின்னிங் வந்து இருந்திருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ 7 4 வந்து நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம் 7 நாளும், ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்கு. ஸோ லாஸ்ட் டேவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் 939 கொடுத்தோம், 539, 359 கொடுத்துருந்தோம், 939 அடிச்சிட்டாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா 193 கொடுத்துருந்தோம், முதல் நாளும் அதே மாதிரி தான். ஸோ 535, 573 கொடுத்துருந்தோம். ஸோ ஜஸ்ட் மிஸ் நம்மளுக்கு வந்து ஒரு 3 டிஜிட் வின்னிங் போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து சீக்கிரமே கொடுப்போம் வின்னிங்கு. ஸோ ஓகே, பார்க்கலாம் இப்போ இந்த மாதிரி கெஸ்ஸிங்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 8 2, ஸோ நெக்ஸ்ட் 5. ஸோ பி போர்டில் பார்த்தோன்னா 5 3 1. ஸோ சி போர்டில் பார்த்தோம் அப்படின்னா 7 9 8. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் அந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லை நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் நம்ம இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். So next winning trick numbers பார்க்குறது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் தான் நமக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 8 5 7 2, 8 5 7 2. ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்ட் பார்த்தோம் அப்படின்னா 3 1. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸும் ஆல் போர்டு நம்பரும் கொடுத்துருக்கேன். ஸோ இது நம்ம எப்போதுமே சொல்லாமல் நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர் அப்படின்னா இந்த 6 நம்பர் தான். ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி வின்னிங்ஸ் கொடுத்துருக்கு இந்த 6 நம்பர்லேருந்து ஃபோக்கஸ் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பழைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், டெய்லியுமே இந்த நம்ம நல்ல வின்னிங் வந்து இந்த 6 நம்பர்லேருந்து வந்துட்டு தான் இருக்கும். அதனால் இந்த 6 நம்பர்ஸ் வந்து எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இதில் வருது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து மேக்ஸிமம் உங்களுக்கு வரது சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா 37, 51, 82, ஸோ 57 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 584, ஸோ 357, 125, 781 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நம்பர்ஸை வச்சு நீங்கள் போர்டு நம்பர்ஸை ஆல் போர்டு நம்பரை வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து 4 டிஜிட் உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் வேறு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதோட சேர்த்து நீங்கள் இதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ பார்ப்போம் எப்படி வருதுன்னு. உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஏபிபிசிஏசி 2 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா 85, 71, 37, 42, 93, 78, 54. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணாலும் இப்படி ட்ரை பண்ணலாம், ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறதுன்னு ஒன்றும் கிடையாது. இப்போ 71னா 17, 37னா 73, 78 அப்படின்னா 87 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி இந்த 2 டிஜிட்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட்ஸ் ஏபிசி வந்து பார்க்கலாம். ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா 857, 286, 581, 374, 849, 928, 325. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க எப்போதும் வந்து பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு போர்டு மாதிரி வந்தால் கூட நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது நல்ல வின்னிங் சான்சஸ் இருக்குது. So next all board winning trick numbers எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. ஸோ போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்சோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்மளுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேரளா நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து வாட்ஸ்அப்பை கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் புக்கிங் எடுக்கிறோம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தான் இது. ஸோ டிக்கெட் போகணுன்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். So okay friends, next video ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம்.